இன்று கொழும்பு ரோஸ்மிட் பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொழிற்சங்க அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ඉතින් මම ජනාධිපතිවරණයට එන්න සූදානම්. හැබැයි ලංකාවේ තියෙන ලොකුම දේශපාලන පක්ෂය තීරණය කරන්න ඕනේ කවුද ජනාධිපතිවරණයට එන අපේක්ෂකයා කියලා.
நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக உள்ளேன். எனினும் இலங்கையில் உள்ள மிகப்பெரிய கட்சி அது தொடர்பில் தீர்மானிக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானிக்க வேண்டும்.
ඉතින් ඒ ඒක බලාගෙන මම ඉන්නවා.
அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய வேலைகளை நான் செய்து கொண்டு வருகிறேன்.
ඕනම ඒ කියන්නේ දෙයකට, ඒ කියන්නේ මැතිවරණය දිනන්න වැඩ කටයුතු ටික මම කරගෙන යනවා.
மேடைக்கு வந்தால் பொருளாதார முன்னேற்றம் தொடர்பில் தெரிவிப்பேன். அது தொடர்பிலான வேலை திட்டங்களை நான் முன்னெடுத்து வருகிறேன்.
ඊට අමතරව මට තියෙන ලොකුම දේ තමයි කවුද එන්නේ කියලා තීරණය කරන එක.
வேட்பாளர் தொடர்பில் பொதுஜன பெரமுன தீர்மானிக்க வேண்டும்.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණෙන් ඔබතුමාව යෝජනා නොකරන්න යම්කිසි මොන හරි කාරණා පැහැදිලි කිරීම කරලා තියෙනවද මේ මොහොතේ?
தேர்தலில் உங்களை வேட்பாளராக அறிவிக்காமை தொடர்பில் பொதுஜன பெரமுன ஏதேனும் காரணங்கள் கூறியுள்ளதா? இந்த காரணங்களினால் உங்களை தெரிவு செய்யவில்லை என கூறியுள்ளார்களா?
මොකද ඔවුන්ගෙන් ඇහුවාම තාම හරියට පැහැදිලි පිළිතුරක් ලැබෙන්නේ නැහැ.
එහෙම කියලා මම
සිලෙක්ට් කරන්න බැරි මෙන්න මේ කාරණාවෙන්ද එහෙම මොන හරි දෙයක්.
නෑ නෑ එහෙම නෙවෙයිනේ. නෑ නෑ එහෙම නෙවෙයිනේ. කරලා තියෙන්නේ පක්ෂයේ ප්‍රතිපත්තිය දීලා තියෙනවා.
கட்சியின் கொள்கையை விளக்கியுள்ளார்கள். அதில் பத்து நிபந்தனைகள் உள்ளன. அதற்கான வேலைகளை நான் முன்னெடுத்து செல்கிறேன்.
ඒක ඇත්තටම ප්‍රතිපත්තිය ඇතුලේ කන්ඩිෂන්ස් දහයක් තියෙනවා.
கட்சியினால் நியமனங்கள் வழங்குகின்ற போது பத்து நிபந்தனைகள் தொடர்பில் வினவுவார்கள்.
ඒ කියන්නේ කන්ඩිෂන් දහයක් කියන්නේ ප්‍රතිපත්තිය ඇතුලේ ලියලා තියෙන විදියට ඒක රෙඩිද කියලා මගෙන් අහයි කියලා මම බලාපොරොත්තුවක් තියෙනවා.
அவர்கள் அது தொடர்பில் எதிர்பார்ப்பில் இருப்பார்கள்.
ඔවුන්ගේ පක්ෂයේ තියෙන මේ කොන්දේසි වලට ඔබතුමා නොගැලපෙනවා කියලා හිතාගෙන ඔබතුමා ඒ කොන්දේසි ටික එළියට අරගෙන ඒ ඒ කතාව මට පැහැදිලි වුණේ නැහැ.
நிபந்தனைகள் மூலம் நீங்கள் தகுதியற்றவர் என்பதாலா அதனை வெளியில் கொண்டு செல்கின்றார்கள்?
මෙහෙමනේ රටක ආර්ථිකයක් හදන්නේ කොහොමද කියලා හරිද කාටවත් කියාගන්න බැරි නම් අද දැන් සමහර දේශපාලන පක්ෂ අවුරුදු දෙකක් තිස්සේ ජනාධිපතිවරණ කැම්පේන් කරනවා.
நாட்டின் பொருளாதாரத்தை விருத்தி செய்வது எவ்வாறு என யாராலும் கூற முடியாத நிலையில் சில அரசியல் கட்சிகள் இரண்டு வருடங்களாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றார்கள்.
හැබැයි කාටවත් මිනිස්සුන්ට තේරෙන්නේ නැහැ රටේ ආර්ථිකය කොහොමද හදන්නේ කියලා.
நாட்டின் பொருளாதாரத்தை விருத்தி செய்வது எவ்வாறு என்று மக்களுக்கு புரியவில்லை.
හැබැයි අපිට තියෙන්නේ තව දවස් අනූවයි.
இன்னும் தொண்ணூறு நாட்களே உள்ளன. அதற்குள் பொருளாதாரத்தை எவ்வாறு விருத்தி செய்வது என கூற வேண்டியுள்ளது.
ඒ අනූව ඇතුළතදී අපි කියන්න ඕනේ ආර්ථිකය හදන්නේ කොහොමද කියලා.
அந்த நம்பிக்கையை மக்களுக்கு தேவைப்படுகிறது.
ඒ කොන්ෆිඩන්ස් එක තමයි මිනිස්සුන්ට ඕනේ.
கல்வியை எவ்வாறு விருத்தி செய்வது என்பது தொடர்பில் எனது தனிப்பட்ட நிதியை பயன்படுத்தி அதனை செய்து காட்டியுள்ளேன்.
හැබැයි මං අධ්‍යාපනය හදන්න ඕනේ කොහොමද කියලා මගේ පුද්ගලික ධනය වියදම් කරලා සම්පූර්ණම හදලා ඉවරයි.
ஒரு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை உள்ளவர்களின் கல்வியை எவ்வாறு முன்னேற்றுவது என்பது தொடர்பில் நான் செய்து காட்டியுள்ளேன்.
අධ්‍යාපනය හදන්නේ කවුද කියලා ඇහුවොත් අවුරුදු එකේ ඉඳලා අවුරුදු විසිපහ විතර වෙනකන් හැම පවුලකම ඉන්න ළමයින්ට අධ්‍යාපනය හදන හැටි මං හදලා ඉවර කරලම තියෙන්නේ.
நாட்டில் உள்ள பத்தாயிரம் பாடசாலைகளுக்கு ஒரே கல்வி வழங்குவது என்றால் ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்க வேண்டும். அதனை டிபி எஜுகேஷன் செய்து கொண்டிருக்கிறது.
ඒකෙන් ආයේ කාටවත් ඇවිල්ලා හදන්න දෙයක් නැහැ.
எனினும் பொருளாதார விடயத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ඔය ඉස්කෝල දහදහටම එක හා සමාන අධ්‍යාපනයක් දෙන්න ඕන නම් ස්මාර්ට් ක්ලාස්රූම් ටිකක්, ඒ කියන්නේ අර ඡන්දේ දාන්න නැති ඡන්දදායකෙන්වත් මේ පැත්තට හදාගන්න.
பொருளாதாரத்தை எவ்வாறு விருத்தி செய்வது என்பதில் தெளிவூட்ட அறுபது நாட்கள் போதும். வாக்களிக்காதவர்களை இந்த பக்கம் வாக்களிக்க வைக்க முடியும்.
ඒ කියන්නේ දැන් මෙහෙම පොඩි අවුලකට තියෙන ඔබතුමාට අවස්ථාවක් දෙන්න ඕන කියන කතාව නේ.
உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற பேச்சு உள்ளது.
මෙහෙමනේ මම පොදුජන පෙරමුණේ සමාජිකයෙක්.
நான் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்.
මම පොහොට්ටුවේ සමාජිකයෙක්.
நான் மொட்டுவின் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர்.
මම පොහොට්ටුවේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. මම පොහොට්ටුවේ හිටපු ඇමති කෙනෙක්.
பதினாறு நாட்கள் அமைச்சராக இருந்தேன். பத்து நாட்கள் வேலை செய்து காட்டியுள்ளேன்.
දවස් දාසයක් ඇමතිකම් කරා, දවස් දහයයි ඔෆිස් එකේ වැඩ කරේ.
இலங்கையில் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள ஒரு அலுவலகம் மாத்திரமே காணப்பட்டது.
මං ඒ දවස් දහයට වැඩ කරලා පෙන්නපු එක්කෙනෙක්.
மாத்தறை, குருநாகல், கண்டி, வவுனியாவில் நான்கு இடங்களில் காரியாலயங்களை ஆரம்பித்தேன்.
ඔයගොල්ලන් දකිනවා ඉතින් පාස්පෝර්ට් එක ඔෆිස් එකයි ලංකාවේ තිබුණේ.
அங்கு தற்போது கடவுச்சீட்டினை விநியோகிக்கின்றார்கள். அமைச்சு பதவியை பெற்றுக்கொண்டு வேலை செய்துள்ளேன்.
පාස්පෝර්ට් ප්‍රින්ට් කරන්න.
மொட்டுவின் உறுப்பினர்.
හැබැයි මාතර, කුරුණෑගල, මහනුවර,
எனக்கு அனைத்து தகுதிகளும் உள்ளன. தேர்தலுக்கு இன்னும் தொண்ணூறு நாட்கள் உள்ளன. எனினும் எழுபது நாட்கள் உள்ள நிலையில் கட்சியும் வேலை திட்டத்துக்கு வருவார்கள் என்று நினைக்கிறேன்.
වවුනියාව තාම අනූවක් තියෙනවා. ඉතින් දවස් හැටක් විතර වෙනකොට මං හිතන්නේ පක්ෂෙත් මේ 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 වැඩපිළිවෙලට එයි කියලා.